அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு அமலை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு அமல் என்ன அப்படின்னா, வெறும் இரண்டே இரண்டு சின்ன ஒரு அமல், சின்ன ஒரு சூறாவும் சின்ன ஒரு துவாவும் கொண்டது தான். ஒரு துவா, ஒரு சூறா, இது இரண்டையும் தான் நம்ம ஓத போகிறோம். ரொம்ப நேரம் எடுத்துக்காது. ஒரு 3 நிமிடம் அப்படிங்கிறதே அதிகம்தான். 3லேருந்து 5 நிமிடம்குள்ளேயே இந்த ஒரு அமலை நீங்கள் செஞ்சிட முடியும். இந்த அமல் நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் ஓதலாம். தொழுகை இருந்தாலும் சரி, தொழுகை இல்லாத நிலையில இருந்தாலும் நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். தொழுகை இருக்கிறவங்களா இருந்தால் நீங்கள் ஐவேளை தொழுகைக்கு பின்னாடியும் நீங்கள் வளமையாக ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடி செய்கிறதா இருந்தாலும் இன்னும் சிறந்ததாக தான் இருக்கும். உங்களுக்கு பணத்திற்கான ஒரு சிறந்த ஒரு அமல் அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுக்கு எவ்வளவு கடன் இருந்தாலும் சரி, அந்த கடனை அல்லாஹு தாலா பொறுப்பேற்று கொள்வான். அல்லாஹுவே கூட இருந்து உங்களுக்கு உதவி செய்வான். உங்களுக்கு இருக்கக்கூடிய பண பிரச்சனையிலிருந்து விடுதலை செய்யறதுக்கு அல்லாஹ் ரொம்ப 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 உதவியான ஒரு அமல் இது. இது ஒரு சஹாபியுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு உண்மை சம்பவம் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அமர்ந்திருந்தாங்க. அப்போ வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து அங்க வந்தாங்க. அப்போ அவங்க கூட நிறைய மலக்குமார்களும் சேர்ந்து வந்தாங்க, நிறைய மாணவர்களும் சேர்ந்து வந்தாங்க. எப்பவுமே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து தனியா தானே வருவாங்க, ஏன் இப்படி எல்லாரோட வராங்கன்ட்டு ஒரு குழப்பத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து விசாரிக்கிறாங்க, ஏன் இன்னைக்கு என்ன, எதனால எல்லாரும் வந்திருக்காங்க அப்படின்ட்டு. அப்போ சொல்றாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், ஒரு சஹாபியுடைய ஜனாசாக்காக நாங்க எல்லாரும் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த யார் மௌத்தானா அப்படிங்கிறது அந்த செய்தி அவங்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு தெரியாது. ஏன்னா அவங்க அப்போ அந்த இடத்துல இல்லை, அவங்க வெளியே வேற ஒரு இடத்துல இருந்தாங்க, அந்த ஊர்ல அவங்க இல்லை. அதனால யார் மௌத்தானது அப்படின்னு அவங்களுக்கு தெரியல. யார் அது மௌத்தானது அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. கேட்டப்ப இன்னார்தான் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இப்ப இருக்கிற மாதிரி ஃபோன் வசதி அப்ப கிடையாதுல்ல. ஒவ்வொரு காதுக்கா போய் போய் ஒவ்வொருத்தவங்களா சொன்னாதானே அந்த இப்படி ஒரு விஷயம் செய்தி அப்படியே பரவும். அந்த நிலையில இருந்த பட்சத்துல அவங்களுக்கு தெரியாதனால கேட்டப்போ இன்னாருன்னு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி என்ன அவங்க சிறப்பு பெற்றாங்க, அப்படி என்ன அவங்க செஞ்சுட்டாங்க, ஏன் இப்படி மலக்குமார்களோட சேர்ந்து அவங்களுடைய ஜனாசா தொழுகைக்காக வந்திருக்காங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அப்பதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க, அல்லாஹு தாலா தான் எங்களை அனுப்புனா. எதனால அப்படின்னா அவங்க இந்த ஒரு சூறாவை ஓதுன ஒரு காரணத்துக்காக அப்படின்னு சொல்லி. அப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த ஒரு சஹாபிக்கு கடன் இருந்திருக்கு. பொதுவா வந்து கடனோட ஒருத்தவங்க மூத்தானாங்க அப்படின்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஜனாசா தொழுகைக்கு அவங்க நின்று தொழ வைக்க மாட்டாங்க. இப்படி இருக்கும் பொழுது வானவர்களே சேர்ந்து வந்திருக்காங்க அப்படிங்கும்போது எந்த அளவுக்கு சிறப்பா இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. என்ன அப்படின்னா, அவங்க தினம்தோறும் வளமையா சூரா இக்லாஸ் குல் அல்லாஹு அஹத் அந்த சூறாவை வந்து தினம்தோறும் மோதி அவங்க கடனுக்காக அவங்க அல்லாஹ்விடத்துல முறையிட்டாங்க. அதை ஓதுன ஒரு பர்க்கத்தின் காரணமா அந்த கடனை அல்லாஹ் தாலா வேற ஒருவர் மூலம் பொறுப்பு சாட்ட வச்சுட்டான். கடனோட மௌத்தாடுறதுங்கிறது ஒரு கஷ்டமான நிலை. ஆனா அந்த கடனை வேற ஒருவர் மூலம் அல்லாஹு தாலா அவங்களுக்கு பொறுப்பு சாட்ட வச்சு உதவி செஞ்சிருக்கான். அந்த ஒரு பரக்கத்தின் காரணமா மாணவர்கள் எல்லாரையும் அல்லாஹு தாலா வந்து அனுப்பியிருக்கான் ஜனாசா தொழுகைக்கு அப்படின்னு சொல்றாங்க. பாத்துக்கோங்க. அப்போ கடனோட நம்ம மௌத்தாகிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிரமமான விஷயம். அந்த கடனை அடைக்கிறதுக்கு அல்லாஹ்விடத்துல அவங்க வந்து இந்த சூறாவை கொண்டு அழைச்சிருக்காங்க. அதன் காரணமா அவங்க கடன் அவங்கள விட்டு விலகிடுச்சு. அதனால இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் மேல நம்பிக்கையோட நமக்கும் ஏதாச்சும் கடன் இருக்கு, நமக்கும் பல பண தேவைகள்ல நம்ம இருக்கோம் அப்படிங்கிற பட்சத்துல அல்லாஹுவை நாம பொறுப்பா ஏத்துக்கோ, நீ எனக்கு உதவி செய்ய அல்லாஹ், நீ எனக்கு கூட இரு, எனக்கு இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே கொண்டு வரதுக்கு எனக்கு உதவி செய்ய நாம அழகிய முறையில அல்லாஹ் இடத்துல கேட்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பா அல்லாஹ் தஆலா அவனுடைய வசனத்தை கொண்டு அந்த ஒரு சூரா இக்லாஸ் நீங்க பாத்தீங்க, அதனுடைய அர்த்தத்தை பாத்தீங்க அப்படின்னா எந்த ஒரு சம்பவத்தையும் நிகழ்த்தி வராது. முழுக்க முழுக்க அல்லாஹ்னா யாரு அப்படின்னு சொல்றதுதான். அவன் தனித்தவன், அவனுக்கு அவன் ஒருவன் மட்டும்தான், அவன் தனித்தவன், அவனுக்கு இணை துணை அப்படிங்கிறது யாருமே கிடையாது. அவனை யாரும் பெறவும் இல்லை, எவராலும் பெறப்படவும் இல்லை, அல்லாஹுக்கு நிகர் யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஷார்ட்டான அல்லாஹ்னா யாரு அப்படின்னு தெரியாத ஒருத்தவங்க கேட்குறாங்க, மற்ற மதத்துல உள்ளவங்க கேட்குறாங்கன்னா சிம்பிளா சொல்ற ஒரு பவர்ஃபுல்லான ஒரு சூரா தான் இந்த சூரா இக்லாஸ். அப்படி இருக்கும்பொழுது சூரா இக்லாஸுக்கு எந்த அளவுக்கு சிறப்பு இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும். உங்களுக்கு ஏதாச்சும் பண தேவையில இருக்கீங்க, செல்வம் சார்ந்த பிரச்சனையில இருக்கீங்க, செல்வம் சார்ந்து நீங்க ஒரு கடன்ல இருக்கீங்க, ஒரு வருமானம் பத்தல, உங்களுக்கு வந்து ஒரு வீட்டு நிலை உங்களுக்கு ரொம்ப மோசமா இருக்கு, அதற்கு எனக்கு பணம் தேவைப்படுது, அந்த மாதிரி நீங்க எந்த மாதிரி பண பிரச்சனையில இருந்தாலும் சரி, பணம் சார்ந்த எந்த பிரச்சனையில இருந்தாலும் இந்த அமல் உங்களுக்கு ரொம்ப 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 சிறந்த ஒரு அமல். சூரா இக்லாஸை நீங்க 3 முறை நீங்க ஓதுங்க. வளமையா இந்த அமலை செஞ்சுட்டே வாங்க, கண்டிப்பா உங்களுக்கு பலன் கிடைக்கும். சூரா இக்லாஸை 3 முறை நீங்க ஓதிட்டு அதுக்கப்புறம் இந்த ஒரு துவாவையும் நீங்க சேர்த்து ஓதுங்க. இதுவும் செல்வத்திற்கான ஒரு துவா அப்படின்னு தான் சொல்லணும். இந்த துவா என்ன அப்படின்னா, அல்லாஹும் மக்ஃபீனி பி ஹலாலிக அன் ஹராமிக வ அக்னீனி பி ஃபல்லிக அம்மன் சிவாக். அல்லாஹு மக்ஃபீனி பி ஹலாலிக அன் ஹராமிக வ அக்னீனி பி ஃபல்லிக அம்மன் சிவாக். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, யா அல்லாஹ், நீ ஹலாலான எங்களுக்கு ஆக்குனதை கொண்டும் மேலும் நீ ஹராமாக எங்களுக்கு தடுப்பவை விட்டும் நான் உன்னிடத்துல போதுமானவனா ஆகுகிறேன்.
யா அல்லாஹ், ஹலாலா எனக்கு நீ கொடுத்ததை கொண்டும் நீ ஹராமா எதெல்லாம் தடுத்தியோ அதை விட்டு எங்களை தூரமாக்கிரு, ஹலாலானதை கொண்டு எங்களுக்கு போதுமானதை எங்க வாழ்க்கையை ஆக்கு. அதே மாதிரி யார் இடத்துல முன்னை தாண்டி வேற யார் இடத்துலயும் ஒரு தேவையுள்ளவனா எங்களை ஆக்கிறாத அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு துவா இது. அல்லாஹ் மட்டும் நீங்க நம்பி அல்லாஹ் இடத்துல மட்டும் எனக்கு கையேந்தணும், யார்கிட்டயும் நான் கை நீட்டி இருக்கக்கூடாது. அல்லாஹ் நீ எனக்கு உதவி செய், நீ கொடுத்த ஹலாலானவற்றின் பால் எனக்கு உதவி செய், நான் ஹராமானதுல இருந்து என்னை தடுத்துரு அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான துவா. அதை கூட இந்த ஒரு சூரா இக்லாஸ். அதனால இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் மேல நம்பிக்கை வச்சு இந்த அமலை செஞ்சு பாருங்க. செல்வம் சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே எப்படி ஒரு சஹாபியுடைய வாழ்க்கையில அதை துரத்தினானோ அதே மாதிரி அல்லாஹ் தாலா நம்மளுடைய வாழ்க்கையில இருந்தும் அந்த பிரச்சனையை நமக்கு நீக்குவான். பணத்துல உங்களுக்கு அபிவிருத்தி அல்லாஹ் தாலா ஏற்படுத்தி தருவான். ஹலாலானதை கொண்டு அல்லாஹ் தாலா உங்களுக்கு அபிவிருத்தியை ஏற்படுத்தி தருவான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மேல முழு நம்பிக்கையோட ஹலாலான வருமானத்தை கொண்டு உதவி தேடுங்க. அல்லாஹ் தாலா கண்டிப்பா உங்களுக்கு பதில் கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். ஓதி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோல பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.